MS Mugavur YouTube channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு தீபங்களின் வகைகளை சொல்வதாக அமைந்த ஒரு தெம்மாங்கு பாடல். வழங்குபவர் முகவூர் முத்துகிருஷ்ணன் அவர்கள். நன்றி. ஜோதியை காண வாருங்கள், கார்த்திகை ஜோதியை காண வாருங்கள், படைத்த இறைவனை பாருங்கள், ஜோதியை காண வாருங்கள். சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக, சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக படைத்த இறைவனை பாருங்கள், ஜோதியை காண வாருங்கள், கார்த்திகை ஜோதியை காண வாருங்கள். சித்திரை கோலம் போடுங்கள், முற்றத்தில் சித்திர தீபம் ஏற்றுங்கள். சித்திர கோலம் போடுங்கள், முற்றத்தில் சித்திர தீபம் ஏற்றுங்கள். தட்டுகளாக தீப அடுக்குகள் மாலா தீபம் ஏற்றுங்கள். தட்டுகளாக தீப அடுக்குகள் மாலா தீபம் ஏற்றுங்கள். மொட்டை மாடியின் உயரத்தில் தீபத்தை காணுங்கள், ஆகாச தீபத்தை காணுங்கள். மொட்டை மாடியின் உயரத்தில் தீபத்தை காணுங்கள், ஆகாச தீபத்தை ஏற்றுங்கள். ஜோதியை காண வாருங்கள், கார்த்திகை ஜோதியை காண வாருங்கள், படைத்த இறைவனை பாருங்கள், ஜோதியை காண வாருங்கள். சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக, சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக படைத்த இறைவனை காணுங்கள், கார்த்திகை ஜோதியை காணுங்கள், படைத்த இறைவனை காணுங்கள், என் அப்பன் ஈசனை இங்கே காணுங்கள். நதிகளில் மிதக்கும் தீபங்கள் ஜல தீபங்கள் என்றாகும். நதிகளில் மிதக்கும் தீபங்கள் ஜல தீபங்கள் என்றாகும். வாழைப்பட்டையில் புனித கங்கையில் பார்க்கும் தீபங்கள், வாழைப்பட்டையில் புனித கங்கையில் பார்க்கும் தீபங்கள். படகு மிதக்கும் தீபங்கள், படகு மிதக்கும் தீபங்கள். வீட்டு மனை பாகங்களில், வீட்டு மனை பாகங்களில் இருளை அகற்றும் தீபங்கள் சர்வ லட்சண தீபங்கள். வீட்டின் இருளை அகற்றும் தீபங்கள் சர்வ லட்சண தீபங்கள். நற்கதி பெறவே நாம் ஏற்றும் கோபுர தீபங்கள், நற்கதி பெறவே நாம் ஏற்றும் கோபுர தீபங்கள், மோட்ச கோபுர தீபங்கள்.
கோபுர தீபங்கள், மோட்ச கோபுர தீபங்கள். ஜோதியை காண வாருங்கள், கார்த்திகை ஜோதியை காண வாருங்கள். படைத்த இறைவனை பாருங்கள், ஜோதியை காண வாருங்கள். சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக, சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக படைத்த இறைவனை காணுங்கள். என் அப்பன் ஈசனை காண வாருங்கள். படைத்த இறைவனை காணுங்கள், என் அப்பன் ஈசனை காண வாருங்கள். ஆலய பௌர்ணமி தீபங்கள், சர்வ ஆலய தீபங்கள். ஆலய பௌர்ணமி தீபங்கள், சர்வ ஆலய தீபங்கள். கொப்பரை அண்டாவில் உச்சிமலை உயரத்தில் அகண்ட தீபங்கள். கொப்பரை அண்டாவில் உச்சிமலை உயரத்தில் அகண்ட தீபங்கள். அரிசி மாவில் இளநீர் சர்க்கரை நெய்யும் சேர்த்து மாவால் பிடித்த தீபங்கள், மாவிளக்கு தீபங்கள். மாவால் பிடித்த தீபங்கள், மாவிளக்கு தீபங்கள். வருணனை வேண்டி உலக நன்மைகள் வேண்டி, வருணனை வேண்டி உலக நன்மைகள் வேண்டி லட்ச விளக்கு தீபங்கள், லட்ச தீபங்கள். அன்றாட வாழ்வின் தீபங்கள், அஷ்டலட்சுமி தீபங்கள். அன்றாட வாழ்வின் தீபங்கள், அஷ்டலட்சுமி தீபங்கள். ஜோதியை காண வாருங்கள், கார்த்திகை ஜோதியை காண வாருங்கள். படைத்த இறைவனை பாருங்கள், ஜோதியை காண வாருங்கள். சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக, சிவபெருமானின் உருவமாக ஜோதி என்னும் சொரூபமாக படைத்த இறைவனை காணுங்கள். படைத்த இறைவனை காணுங்கள், என் அப்பன் ஈசனை காணுங்கள். படைத்த இறைவனை காணுங்கள், என் அப்பன் ஈசனை இங்கே காணுங்கள். ஜோதியை காண வாருங்கள், கார்த்திகை ஜோதியை காண வாருங்கள். நன்றி நல் உறவுகளே, ஆதரவு தரும் அன்பு உள்ளங்களே, நன்றி நன்றி.